சாதாரணமாக ஒரு அரச திணைக்களங்களிலோ ஏதோ வேலைத்தளங்களிலோ இரண்டு விடயங்களுக்கு ஒன் the spot என்று சொல்வார்கள். ஒன் the spot அதாவது மோசடி, களவு போன்ற விடயங்கள், பாலியல் ரீதியான விடயங்கள், அவ்வாறான விடயங்கள் இடம்பெறுகின்ற போது அவர் உடனடியாக நிறுத்தப்படுவார். உடனடியாக நிறுத்தப்படுவார். ஏன் என்று தெடோ கட்சியில், அதாவது தமிழருடைய தாய் கட்சியாக, ஆயுத போராட்டத்தினுடைய தாய் கட்சியாக, தங்கத்துரை அண்ணாவால் வளர்த்தெடுக்கப்பட்ட ஆயுத கட்சியாக, குட்டிமணியன்களுடைய கண்ணை பிடுங்கி எடுக்கப்பட்ட அந்த தாய் கட்சியாக, ஜெகன் ஜெக ஜெகன் நடேசுதாஸ், சிவபாத சுந்தரம், எங்களுடைய காரைநகரைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று மாபெரும், இதில் ஒரு விடயத்தை நான் கூறுகின்றேன். நான் காரைநகரைச் சேர்ந்த ஒரு ஒரு நபர். இங்கே பலரும் கேட்கின்றார்கள், ஏன் நீங்கள் இதில் முன்னிலைப்படுத்துகின்றீர்கள்? நாங்கள் எங்களுடைய காரைநகர் பிரதேசமானது அன்று அனைத்து ஆயுத ஆயுத போராட்ட இயக்கங்களையும் ஒரே பிள்ளைகளாகத்தான் நாங்கள் பார்த்தோம். சகோதர யுத்தம் ஏற்படுத்தப்பட்ட போது வடக்கு கிழக்கில் அனைத்து கிர அனைத்து இடங்களும் மௌனம் சாதித்தன. எதற்காக? பயத்தின் அடிப்படையில். யாழ் மாவட்டத்தை பொறுத்தமட்டில் இரண்டு மூன்று இடங்கள், காரைநகர், குருநகர், பாசையூர் போன்ற இடங்களில் தான் அந்த ஆயுதத்துக்கு பயப்படாமல் எங்களுடைய பிள்ளைகள், நீங்கள் நீங்கள் எங்களுடைய பிள்ளைகள், எங்களுக்குள் அடிபட வேண்டாம், கொலை நீங்கள் உங்களுடைய எங்களுக்குள் அடிபட வேண்டாம், அந்த அத்தகைய அடிப்படையில் நாங்கள் தடுத்தோம்.